Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. உங்களுக்கு என்ன நான் செய்ய போகிறேன்றது நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தப்பயே தெரிஞ்சிருக்கும். பரோட்டா தான். நிறைய பேருக்கு சூப்பராக செய்ய தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு என்னை போல் சுமாராக செய்ய தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு செய்யவே தெரியாமல் கூட இருக்கும். செய்யவே தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்கிறதுக்கு இதை விட சிம்பிளாக நம்மளால் செய்யவே முடியாது. அப்படி தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் மைதா மாவு கலந்துக்கலாம். இது வந்து 300 கிராம் அளவு இருக்கும். அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை. இது வந்து கலர் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றி பிணையணும். அதுக்கு வந்து மீடியமான சூடு அப்படி இல்லை, அதை கை பொறுக்கிற சூட்டுக்கும் மேலே இருக்கும் இல்லையா, அந்த அளவு தண்ணியை சூடு பண்ணி கலந்து விடலாம். அதை வந்து கையால் கலர முடியாது, இப்படி கரண்டி வச்சு கலந்து விடுங்க. இந்த அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு பிணைஞ்சிக்கலாம். இந்த அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். சூடை பார்த்துட்டு கையை வச்சுக்கோங்க. சூடாக இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கூட கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இப்படி பிணைங்க. இப்போ வந்து பிசு பிசுன்னு இப்படி இருக்கு இல்லையா, இப்போ இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றலாம். இதில் நிறைய எண்ணெய் ஊற்றி தான் பிணைவாங்க. நம்ம வந்து இந்த அளவு எண்ணெய் ஊற்றினா போதும். இதை வந்து இப்படி பிணைஞ்சு விடுங்க. இதுவே வந்து நல்லா சாஃப்டாகிடும். ஏன்னா ஏற்கனவே நம்ம சுடு தண்ணி ஊற்றி தான் பிணைஞ்சிருக்கோம். அதனால் மாவு கொஞ்சம் வெந்து தான் இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நம்ம இதை அடிக்கிறது அதெல்லாம் தேவையே இல்லை. பாருங்கள், இந்த மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதை வந்து அப்படியே நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். நிமிஷம் ஆகிடுச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை நம்மளுக்கு வீச தெரியாது, அது கஷ்டமாக இருக்குன்னு தான் நம்ம ஈஸி மெத்தடில் செய்ய போகிறோம். அதுக்கு நான் முறுக்கு குழா எடுத்திருக்கேன். இந்த அச்சு இதை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மாவை எடுத்துக்கலாம். எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். தட்டில் இது போல் ஒரு சுற்று ஃபுல்லாக வரா மாதிரி ஒரு சுற்று மட்டும் இப்படி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது போல் செஞ்சுக்கலாம். இது பிழிஞ்சு விடலாம் கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக தாங்க இருக்கும். இது யார் வேணாலும் செய்யலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது போல் செஞ்சுக்கலாம். இப்போ இது மேலே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி விடலாம். ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வந்து அப்படியே விட்டுறலாம். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒன்றும் பண்ண வேண்டாம், அப்படியே எடுத்து இப்படி இந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, இதில் இப்படி பெரட்டிக்கலாம். ஈஸியாக வருங்க, சூப்பராக செய்யலாம். இப்போ இதை ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சு இப்படி லைட்டாக இப்படி அழுத்தம் கொடுங்க. உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த சைஸ்க்கு பண்ணிவிடுங்க, தேய்க்க வேண்டாம். நான் வந்து நார்மல் பரோட்டா இருக்கும் இல்லையா, அந்த சைஸுக்கு தான் செஞ்சுக்கிறேன். அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த பரோட்டாவை இதில் போடலாம். கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் அப்படியே திருப்பி போடலாம். இப்போ வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் தான் செவந்து வரும். நம்ம இன்னொரு வாட்டி பரட்டி போடலாம், திருப்பி போடலாம். இங்கே பாருங்கள், இந்த கலர் வர்றதுக்கு தான் நம்ம வந்து சீனி சேர்த்தது. சூப்பராக இருக்குங்க, கடையில் வாங்கின பரோட்டா போலயே இருக்கும். இவ்வளோ ஈஸியாக செய்ய முடிஞ்சால் நம்ம வீட்லேயே பரோட்டா செய்யலாம். ஆனால் அப்பப்போ செய்யாதீங்க, இது கண்டிப்பாக ஹெல்த்தியே கிடையாது. எப்பயாவது ஆசைக்கு செஞ்சுக்கலாம். சூப்பராக வருங்க. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக வரும். எடுத்துடலாம். இது வெந்துருச்சு. இது போல் மிச்ச பரோட்டாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சதில் எத்தனை லேயர் வருது பாருங்கள். லேயர் லேயராக சூப்பராக இருக்குங்க. கடையில் விற்கிற போலயே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான பரோட்டா வீட்டிலே ரெடி. எனக்கு வந்து இதை அடிப்பாங்க இல்லையா, அதை அடித்து பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் எனக்கு தெரியாது, ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறேன். இதுக்கு வாட்டம் இல்லைங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் அடிச்சுக்கோங்க. இதுக்கு வந்து சிக்கன் குழம்பு, வெங்காய ரைத்தா கூட சூப்பராக இருக்கும். பாருங்கள், லேயர் லேயராக சூப்பராக வருங்க. அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.